இப்போது நம்ம இசைஞானி இளையராஜாவோட பயோபிக்கில் நம்ம dhanush நடிக்கிறாரு, arun matheswaran இயக்கிறாரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சர்ச்சையாக இருந்துச்சு. இதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட biopic அப்படின்னு ஒன்று நிறைய பேர் என்னென்னா இளையராஜாவுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவான பக்கங்கள் இருக்கோ அதே மாதிரி நெகட்டிவான பக்கங்கள்லாம் இருக்கே அப்படின்னும் கேள்வி கேட்குறாங்க. இதைத்தான் ilayaraja படத்தோட அந்த விழாலேயே உலகநாயகன் kamalhaasan ஏ மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அதாவது இளையராஜாவுக்கு பிடிச்சவங்க எடுக்கிற படம் வேற, இளையராஜாவை பிடிக்காதவங்க எடுக்கிற படம் வேற. அதாவது இளையராஜாவை பிடிக்காதவங்க ஒரு படமே எடுக்கிற அளவுக்கு கண்டென்ட் வச்சிருக்காராம் நம்ம இசைஞானி ilayaraja. அதைத்தான் கமலும் மறைமுகமாக சொல்லியிருக்காரு. இப்போ இன்னொரு விஷயமும் இந்த பயோபிக்கில் வந்து வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுந்திருக்கு. ஏன்னா அவருடைய நெகட்டிவான பக்கங்களை விட்டுருங்க, அவர் வந்து கோபக்காரர், மற்றவங்களை மதிக்க மாட்டார், தன்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஞானியாகவும், அவர் ஞானி தான், எந்தவித சந்தேகமும் இல்லை, தன்னை கடவுளாகவே மற்றவங்கள தாழ்த்தப்பட்டவங்களாவே பார்க்குற மாதிரியான பல சம்பவங்களை ilayaraja பண்ணியிருக்காருல்ல, அதெல்லாம் படத்தில் இருக்குதோ இல்லையோ, இந்த ஒரு விஷயம் இருக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அது என்ன விஷயம்னா இளையராஜாவோட அந்த காதல் பக்கம் அப்படிங்கிறது தான். அதாவது ilayaraja இந்த 70 காலகட்டத்தில் அவர் அறிமுகமாகி வேற லெவல் பீக்குக்கு வந்துட்டு இருக்க டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை காதலித்திருக்கிறார். அவர் யார் அப்படின்னா இசை கலைஞர் காயத்ரி வீணா அப்படிங்கிறவங்க தான். அவங்கக்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா ilayaraja அவர்கள் காதல் வசப்பட்டிருக்காரு. அவங்க யார் அப்படின்னா நம்ம முன்னாள் முதல்வர் மறைந்த ஜெயலலிதாவோட உறவினர், நெருங்கிய தோழி, இப்படி ஒரு மிக முக்கியமான ஒரு நபராக இருந்திருக்காங்க அந்த காயத்ரி வீணா. ஆனாலும் கூட அதை பற்றி கவலையப்படாமல் ilayaraja அவர்கள் தன்னுடைய காதலை வெளிப்படுத்த அவங்க இளையராஜாவோட காதலையும் இளையராஜாவையுமே நிராகரிச்சுட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வந்து வெளிநாட்டில் செட்டில் ஆகி வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். ஸோ இந்த காயத்ரி வீணா மேலே நம்ம ilayaraja அவர்கள் வைத்த காதல் எபிசோடு இந்த பயோபிக்கில் வருமா அப்படிங்கிறதா எல்லோருடைய சந்தேகம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன விஷயங்கள் இந்த பயோபிக்கில் வரும் வராது அப்படிங்கிறத.